அப்போ இந்தியாவில் வாழலாமா? வாழலாம். எல்லா காஃபிர் நாடுகள்லையும் வாழலாம், நிம் தாராளமாக வாழலாம். ஆனால் அதற்குள்ள அது அந்த நிர்வாகத்தில் நாம் பங்கு பெறக்கூடாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதா? புரியுதா? கூட்டாளி ஆகிறது வேற, அதுக்கு கீழே வாழ்கிறதுங்கிறது வேற. இது அடிமை லெவல் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நமக்கு போதும். இதனால் நம்ம நம்ம டாக்டர் ஆக மாட்டோம், நம்ம கலெக்டர் ஆக மாட்டோம், நம்ம இப்படியே பின்தங்கிடுவோம், நம்ம பின்தங்கி எது பின்தங்கிறது? எந்த நபி எந்த நபி வந்து பெரிய அந்தஸ்தில் இருந்தார்? எந்த நபியெல்லாம் பெ அதான் சொன்னல, க்ரைட்டேரியா யார் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? எது முன்னாடி போகிறது எது பின்னாடி போகிறது? நான் அல்லாவிடத்தில் என்னுடைய நெருக்கம் அதிகமாகிட்டே போகுது, இது முன்னாடி போகிறது. அல்லாவிடத்தில் என்னுடைய வெறுப்பு அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு, இது வந்து பின்னாடி போகிறது. இதுதான் க்ரைட்டேரியா. வெற்றி தோல்வி எது? நீங்கள் எங்களுக்கு பாடம் நடத்தாதீங்க எது வெற்றி எது தோல்வின்ட்டு. அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொல்லுவாங்க. இதுதான் ரசூல்லா சொல்கிறாங்க. ஒருத்தர் இருப்பார், அவரை ஊரில் ஒருத்தன் கூட சீண்ட மாட்டான். பூமியில் அவர் அற்பமானவர். அவர் வாயை திறந்தா எவனும் பேசி பேசுறது எவனும் காது கொடுத்தே கேட்க மாட்டான். அவர் பொண்ணு கேட்டால் யாரும் தரமாட்டாங்க. அவர் கடன் கேட்டால் யாரும் தரமாட்டாங்க. அவர் வந்து யாரையாவது கூப்பிட்டு எனக்காக கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னா எவனும் பண்ண மாட்டாங்க. ஆனால் ரசூல்லா சொல்கிறாரு, அவர் அல்லாவிடத்தில் எவ்வளோ மதிப்பு வாய்ந்தவர்னா, அவர் ஒரு விஷயத்தை சொன்னார்னா உடனே அல்லாஹ் செஞ்சு காட்டிடுவான். இன்றைக்கி மழை பெய்யணும், அல்லாஹ் மழை பெஞ்சாலும் நல்லா இருக்கும் அப்படின்னா அதான் அவர் கேட்டார் பெய்யுங்கும் அப்படின்றவார், அல்லாஹ் சொல்லிடுவான். புரியுதா? இவங்கெல்லாம் யார்? அன்னோன் பர்சன்ஸு, செலிப்ரிட்டிஸ் கிடையாது. இன்றைக்கெல்லாம் யார்? மூணு இருக்கணும்: பணம், பதவி, பாப்புலாரிட்டி. இந்த மூணு இருக்கணும். எல்லாரும் இந்த ரேஸ் குதிரைக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்பான். இல்லை இது வந்து ஜெயிச்சவங்களாம், இது ஜெயிக்கலை அப்படின்னு, இது இல்லைன்னா தோல்வி அடைஞ்சும். இந்த மூணு இருந்துச்சுன்னா அவன் என்ன கருமத்தை வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி இன்றைக்கி அந்த ஃபேஸ்புக்கு, இந்த யூடியூப்பு, இந்த டிக்டாக் இதெல்லாம் வந்ததுனால இந்த இன்ஃப்ளூயன்சர்கள் பண்ணுவாங்க பாருங்கள், என்ன அநியாயம் வேணாலும் பண்ணிக்கலாம். புரியுதா? அதில் வந்து அவனுங்க பார்த்தீங்கன்னா அந்த பண்ணுறவன் அந்த அந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் வளர்த்தி விட்றதெல்லாம் பார்த்து இந்த அல்காரிதம்லாம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான் தூக்கி விட்றானுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு யூடியூபர், அவர் வந்து திடீர்னு வளர்ச்சி அடைஞ்சார். அவர் டிக்டாக்ல மிகப்பெரிய மக்கள் சேவை பண்ணிட்டு இருந்தார். என்ன பாட்டுக்கு வாயசிச்சுட்டு இருந்தார். அவர் அந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான ஒரு யூடியூபர், முஸ்லீமு, சரியா? நம்பிக்கையாளர்னு பேர் அவருக்கு, சரியா? அதோடைய அரபி வருஷன் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, சரியா? அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்படி வந்து திடீர்னு பாப்புலர் ஆனீங்க? ஒன்றும் இல்லை, நான் பாட்டுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். கொரோனா டைமில் லாக்டவுனில் இப்படி ஆகிட்டேன். திடீர்னு ஒரு நாள் பார்க்குறேன், யூடியூபுடைய ஃப்ரண்ட் பேஜில் என் மூஞ்சி இருக்குது. யூடியூப் ஃப்ரண்ட் பேஜ் வரும்ல, திடீர்னு ஹோம் பேஜில் திடீர்னு மூஞ்சி இருக்குது. கிரியேட்டர் ஆஃப் the டே அல்லது கிரியேட்டர் ஆஃப் the month அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போட்டாங்க. அன்னிலேருந்து குப்புன்னு ஒரே நாளில் ப லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாங்க. என்ன நான் திடீர்னு இப்படி ஆகிட்டேன், நான் இங்கே இருக்க என்னுடைய பிஎம்டபிள்யூ கார் வெளியே நிற்கிது அப்படிங்கிற மாதிரி தலைவர் வந்து ஒரே நாளில் தூக்கி விட்டா தூக்கி விட்றாங்க. புரியுது? அப்போ அந்த ஒரு தின்று கொளுத்தவர் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவர். இது இவங்கெல்லாம் அதான் சொல்கிறேன், இது இதெல்லாம் இலக்கு அப்படின்னு வச்சுக்கிறாங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா, அல்லாவுடைய சட்டங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளை நாமளே தாழ்த்திக்க வேண்டிய நேரம் நம்மளை ஆயிர முடியாது. புரியுதா? அதான் சொல்கிறேன்ல, அரசியல் சாசன உரிமை, அதாவது அது அதை அதை எதெல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்துகிறோமோ அரசியல் சாசன ச சாசனத்துக்கு உட்பட்ட வேலைகள் இருக்குது. அந்த துறைகளில் எதுலேயுமே நம்மளால் போக முடியாது. எது போக முடியும்? பஸ் டிரைவர் ஆகலாம், பஸ் கண்டக்டர் ஆகலாம், இபியில் வேலை செய்யலாம், மெடிக்கல் ஃபீல்டில் வேலை செய்யலாம். அதெல்லாம் அரசியல் சாசனத்தில் வராது. பையத்தெலாம் எடுக்க மாட்டாங்க அங்கே. ஆனால் நீ கவுன்சிலர் ஆனீங்கன்னா பையத்து கொடுக்கணும். புரியுதா? கவுன்சிலர் ஆனீங்கன்னா பையத்து கொடுக்கணும். பதவியேற்பெல்லாம் யூடியூப்பில் டவுன்லோட் பண்ணிப்பார் என்ன பேசுகிறாங்கன்ட்டு. ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு பத்து எடுத்து பதவி ஏற்கிறாங்கல்ல, அதில் சொல்லுவாங்க அரசியல் சாசனம். அதில் நம்ம அப்துல் சமது இவங்க எல்லாரும் போய் பதவி எடுப்பாங்க, அவங்களும் அதான் சொல்லுவாங்க. அது என்னன்னா கலிமாவுக்கு மாற்று, அதாவது அந்த அல்லாவுடைய கலிமாவை விட்டுட்டு வேற ஒரு கலிமாவை ஷிஃப்ட் ஆகிறாங்க அவங்க. கேட்டால் அவங்க ஹிக்மத்து, இதை வச்சு நாங்கள் இஸ்லாமிய சமூகத்துக்கு நல்லது செய்ய போகிறோம், உங்கள் பிளானிங் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லா இடத்துல ம மறுமையில் வரும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்த இப்போ புரியுதா இது டீட்டெயிலாக? ஒரு நிர்வாகத்துக்கு கீழே வாழ்கிறதுங்கிறது வேறு, அந்த நிர்வாகத்துக்குள்ளே கலந்துக்கிறதுங்கிறது வேறு, அந்த நிர்வாகத்தோடைய பிரதிநிதிகளை தேர்வு செய்ய வச்சு அவங்க மூலமாக சட்டம் இயற்றுவதுங்கிறது வேறு. இந்த மூணுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம செய்யக்கூடாதது மொதல் ரெண்டு விஷயம், நம்ம இந்த மூணாவது விஷயம் செய்யலாம். எந்த நிர்வாகத்துக்கு கீழேயும் எவ்வளோ கேடுகெட்ட நிர்வாகத்துக்கு கீழேயும் நம்மளால் வாழ முடியும். நல்ல குடிமகனாக நம்மளால் வாழ முடியும். நம்ம இந்தியா போடக்கூடிய அனைத்து சட்டங்களையும் பண ஃபாலோ பண்ணுவோம். ஒன் வேல போக மாட்டோம், ரெட் லைட்டில் நிற்போம். புரியுதுங்களா? டேக்ஸ் வந்து நாம் வந்து திருட்டுத்தனம் பண்ண மாட்டோம், நேர்மையாக நடப்போம். புரியுதா? எங்களை விட லாயெல்லாம் உங்களுக்கு வந்து மற்றவங்கள நீங்கள் பார்க்க மாட்டீங்க. தண்ணி அடிச்சுட்டு வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு இருக்கீங்களா? எங்களில் நாங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி வேறு யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. யார் ஃபாலோ பண்ணுறாங்க? லிஸ்ட் எடுத்து பார்க்குறீங்களா? ரேஷியோ எடுத்து பார்க்குறீங்களா? நைன்டி நைன் பர்சன்ட் வரும் எங்களுடைய பர்சன்டேஜ். எங்களால் ரோடு ஆக்சிடெண்ட் ஆகிறது ஆகவே ஆகாது. நாங்கள் எந்த ரோட்டில் போகிற பெண்களையும் கெட்ட பார்வை பார்க்க மாட்டோம். எந்த பெண்களையும் ரோட்டில் கை பிடிச்சி இழுக்க மாட்டோம். ரேப் கேஸ் எடுத்து பாருங்கள், எத்தனை கேஸில் முஸ்லீம் சிக்கிறான், எத்தனை கேஸில் மற்றவன் இருக்கிறான் பாருங்கள். புரியுதா? எத்தனை பேர் இன்றைக்கி எத்தனை பேர் அந்த இதெல்லாம் போய் காட்டுறாங்க. அந்த சின்ன பையன் ரோட்டில் கிடந்த காசு கொண்டு போய் காமிச்சாங்களே. நல்ல மக்கள் எல்லா மதத்துலேயும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, நம்ம ரேஷியோ அளவில் சொல்கிறேன்.
நான் ரேஷியோ அளவில் சொல்கிறேன், குடிகாரர்களில் லிஸ்ட் எடுத்து பாருங்கள், புரியுதா? இதிலெல்லாம் லிஸ்ட் எடுத்து பாருங்கள். நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய குடிமகன்களாகத்தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம ஒன்றும் இந்த நாட்டுக்கு வந்து துரோகம் செய்யவோ இதற்கு கிளர்ச்சி செய்யவோ இது நாசமாக போகணுன்ட்டோ எந்த முயற்சியும் நம்ம வந்து பண்ணுறது கிடையாது. இது திட்டவட்டமாக இது புரிஞ்சுக்கணும். இந்த பதிவு சரியாக அதை போய் ம மக்களுக்கு மெசேஜ் சேரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பிரீஃபாக பேசுகிறோம். ஏன்னா இந்த மூணு சட்டங்களை வச்சுட்டு தான் ஃபசாது பண்ணிவிட்டு நமக்கு எதிராக வந்து தேவையில்லாத இதெல்லாம் வந்து பரப்பிட்டுருக்காங்க.